ரெடியா?
3, 2.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்க தான் உங்க Durgagandhi Sobhita Rithika
Durga Gandhi Sobhita Rithika.
Saisri பாக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறீங்கன்னா, நம்ம வந்து பெங்களூர்ல இருக்கிற ஒரு பஜாருக்கு தான் வந்து நம்ம கிளம்பிட்டோம்.
Wholesale market.
Wholesale மார்க்கெட்டுக்கு. அதாவது நம்ம போடுற ட்ரெஸ்ஸு, செயின், கிளிப்பு அந்த மாதிரி ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்சேல் இருக்கான். அங்கே போயிட்டு என்னெல்லாம் ஹோல்சேல் இருக்குது அப்படிங்கிற சில ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு முக்கியமாக தேவைப்படுற ஐட்டம் எல்லாமே வாங்க போகிறோம். மற்றது என்னென்ன ரேட் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறோம். இன்னொன்று நமக்கு வேணும் அப்படின்னா கூட ஒரு பொருள்னா கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணால் கூட அனுப்பிச்சிருவாங்க. நாங்களே இப்போ யூடியூப்ல தான் vlog நிறைய பார்த்துட்டு இப்போ அந்த இடத்துக்கு போகிறோம். அதான் அந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள
போலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெங்களூர்ல ஒரு பார்க்கிங்ல வந்து நம்மளோட கார் எல்லாமே போட்டாச்சு. போட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் தான் நம்ம வந்து ட்ராவல் பண்ணி போக போகிறோம். ஏன்னா இதுக்கு தானே நம்ம வந்து காரில் கண்டிப்பாக போக முடியாது. சரியான டிராஃபிக் இந்த ஊரில். இன்ச்சு இன்ச்சா போகிறாங்க. பைக்காரங்களாம் சல்லு சல்லுன்னு சந்து பொந்தில் வந்து நமக்கு வண்டியை முடிச்சு விட்ருவாங்களாட்டுக்குது. அதனால எல்லாமே நம்ம புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறோம், நம்ம இடமும் தெரியாத காரணத்தினால சரி ஆட்டோவில் போயிடலாம்னு சொல்லிட்டு ஆட்டோக்காரங்க மெயினாக பார்த்தீங்கன்னா தமிழ் தெரிஞ்சவங்க, நமக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த ஹோல்சேல் கடை இதெல்லாம் முக்கியமான இடம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதனால சரின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆட்டோக்காரங்க கூட போக போகிறோம்.
இந்த போன்ல இந்த போன் பார்ப்பீங்க, இந்த போன்ல இந்த போன் பார்ப்பீங்க. இல்ல, அது எப்பயுமே எல்லா வாட்டியும் டீ இருக்கும், மெயின் மட்டும் கே இருக்கும்.
டிஎன்கிறது தமிழ்நாடு, நம்ம இருக்கிறது கர்நாடகால இருக்கோம்.
அப்ப நான் இந்த பேர் என்ன, சைனா சி இருக்கு.
சைனா போற அன்னைக்கு பாத்துக்கலாம். சரி ஓகே, பாத்தீங்கன்னா ஆட்டோக்காரங்க வந்து நம்மளை வந்து ஒரு ஹோட்டல் முன்னாடி வந்து நிறுத்தியிருக்காங்க.
அப்ப டெல்லியில டி.
எங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு அன்னபூர்ணான்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு நான்வெஜ் ஹோட்டலாம்.
அம்மா
நம்ம காலையில டிஃபன் யாருமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சாப்பிடவே இல்லை.
அன்னபூர்ணா எப்படி
மதிய சாப்பாடு தான் வந்து சாப்பிட வந்திருக்கோம். ஏன்னா நைட் எல்லாம் லேட்டாக படுத்தனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, எல்லாம் டயர்டு, எல்லாம் ஃபுல்லாக தூங்கிட்டு எந்திரிச்சு கிளம்புறதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. அப்போ சாப்பிட்டுட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்சேல் மார்க்கெட்டுக்கு வந்து ஆட்டோக்காரங்களே கூப்பிட்டு போறேன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருமே வந்தாச்சு. சாரோ உன்னை காமிக்கிறேன். ஏன் முக்காடு போட்ட? கர்நாடகா கர்நாடகா பொண்ணு.
வெயில்.
என் மகன் ஏன் எல்லா வண்டியிலும் கேஏ கேன்னு போட்டிருக்கு அப்படி? சைனால போனா சீன் போட்டிருக்குமான்னு கேக்குது.
கர்நாடகா பொண்ணு மாதிரி இருக்கேனா? தமிழ் பொண்ணு.
நீ வந்து கேரளா பொண்ணு மாதிரி இருக்க.
அப்படின்னா டெல்லினா டியா?
இருக்கலாம், போனா தெரியும். அஸ்வின் 4 குழந்தைங்களை பார்த்திருக்கேன் அஸ்வின். அப்படியா? இங்க பாருங்க குழந்தைங்க, பச்சை குழந்தைங்களை வச்சுக்கிட்டு சாரு அப்படியே நிக்குது. சாய் ரித்திகா விட்டு.
யாருக்குமே இவ்வளவு கொடுக்கல, இப்ப எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன நீ ரொம்ப நேரமா ஒரே இதுல நிக்கிற?
ஏ ஸ்டாச்சுல நிக்குது சாய்.
யார் ரிலீஸ் ஃபர்ஸ்ட் சொல்றாங்க?
ஓ இப்ப சோபிக்கும் ரித்தி, சோபிக்கும் சாய்க்குமா?
சாயி, என்ன நடக்குது?
நீ என்னடி பிள்ளை பாவம் ரொம்ப நேரம் நின்னு.
சாய் பாரு அப்படியே நிக்கிறீங்க பாருங்க. ரூபி ஸ்டாச்சு ரெண்டு பேருக்கும், சோபிக்கும் சாய்க்கும்.
ரொம்ப நேரமா நிக்கிறா. ஏய் அக்கடி பிள்ளை ரொம்ப நேரமா நின்னுட்டு இருக்கு ஒரே பொசிஷன்ல.
ஆனா அந்த புள்ள நிக்குது இல்ல. Out out out. Sophie out.
Sai
Sai winner.
கை கொடு, கை கொடு. Super, very good.
உடனே சரி, உடனே பொண்டாட்டி வந்துருச்சுடா திரும்ப.
3 6 6 out 3 2 1. ஓ
ஓகே, பாத்தீங்கன்னா நாங்க எல்லாருமே சாப்பிட உட்காந்துச்சு. இதுதான் பாத்தீங்கன்னா கொத்தமல்லி சிக்கனா. இது இல்ல, இது கொத்தமல்லி சிக்கனு. இது வந்து ஏதோ ஸ்பெஷல்னு சொன்னாங்க. எங்களுக்கு என்ன ஆர்டர் பண்றதுனே தெரியல, அதனால ஸ்பெஷலை வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. <laughs> என்ன சொல்றதுனே தெரியல. இங்க எல்லாருமே ஒரே இதாக வாங்கியிருக்கோம். சாய் மட்டும், சாயும் ரித்திகாவும் பாத்தீங்கன்னா என்னைக்கே பிரிய மாட்டாங்க, ஒன்னா சேர்றப்பலாம். யார் ரூபி? ரூபி ஓகே, நான் டன். இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுமதியும் சாரு உட்காந்துருக்காங்க. இந்த அண்ணா தான் நமக்கு சர்வர் பண்றாரு. பிரியாணி எப்படி இருக்கு சுமதி? பிரியாணி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நிஜமா இங்க பாருங்க, கறியே ஒரு மாதிரி
சூப்பரா இருக்கா? நான் தான் எல்லாருக்கும் ஆர்டர் பண்ணேன், நான் தான் சர்வர். அடுத்த டேபிள் போலாம் வாங்க. நாங்க எல்லாம் ஒரே லைன்லயே உட்காந்துட்டோம். அடுத்தது இங்க பாத்தீங்கன்னா அஸ்வினா ராஜானாவும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு உட்காந்துருக்காங்க. ஒரே மாதிரி இருக்கு. இப்ப அஸ்வின் இந்த வீடியோக்கு அப்படியே சேமா இருக்கு ட்ரெஸ். சரி ஓகே, இவங்களும் பிரியாணி தான் வாங்கியிருக்காங்க. நம்ம பிரியாணி போய் சாப்பிடுவோம். நீங்க எதுவும் சைடிஷ் எதுவும் வாங்கிக்கலையா? ஏதோ கொத்தமல்லி சிக்கன் ஏதோ சொன்னாங்க, அது வாங்கிக்கோங்க. சரி ஓகே, நம்மளும் போய் சாப்பிடலாம். சுமதி இவங்கெல்லாம் வராங்க, நாங்க இந்த ஆட்டோல வரோம். ராஜானா இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஆட்டோல வரோம். ஏய் பாலாண்ணா வாட்டர் பிளான் வாங்கிடலாமா? ஆ, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்கேயோ போயிட்டு வந்த மாதிரி எங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு மொபைல் கவர் போடுற இடத்துக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்திருக்கோம். ஃபோனுக்கெல்லாம் கவர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து ரேட் எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே ஏதாவது கம்மி ரேட் இருந்துச்சுன்னா வாங்கலான்ட்டு. ஏய் ஃபோனே இருக்கா? ஏ அந்த அந்த ஸ்டோன் வாங்கி கொடுத்துரு அஸ்வின். எவ்வளோவா? 1 lakhs. Temper எல்லாம் எவ்வளோ?
Tempered privacy matte clear.
ஆ என்னமோ கேட்குறாங்க, என்ன சொல்றீங்க? என்னது
Privacy matte clear.
தெரியல எவ்வளோ?
Clear is 150.
Ah
Privacy is 300.
Privacy என்ன பிளாக்கா?
Clear.
Ah
This is matte.
And this is normal
எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கு அமௌண்ட்?
150, 200, 250, 300.
இதுவே எங்க ஊர்ல 100 தானே, தமிழ்நாட்டுல 100 தானே. இங்க 150 ஹோல்சேல் மார்க்கெட்ல. நம்ம ஊர்லயே 100 ரூபா தான்.
Which one, mama? You want this?
நம்மளும் கன்னடம் கத்துட்டு வரணுமா?
ಯಾವ್ದು ಬೇಕು? ಇದು ಬೇಕಾ?
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பிரைவசி டெம்பர் கிளாஸ்ன்னு சொல்லியிருக்காங்க, அதுதான் வந்து நம்ம போட போறோம். இந்த பிரைவசி டெம்பர் கிளாஸ் வந்து நான் பார்த்தா மட்டும் தெரியுமா, வேற யாருக்கும் தெரியும்.
300.
ஃபைனல் கோயம்புத்தூர்ல இருந்து பெங்களூர்
13.
இங்க ஒரு ஜிகனா கொட்டி வச்சிருக்காங்கல்ல.
பாருங்க அந்த கேமரா
இது என்ன 13 தானே? எதுமா நல்லா இருக்கு?
இது 13 தான். அம்மா, இது நல்லா இருக்கு.
இது பொம்மை.
இருங்கப்பா, நானும் காமிக்கிறேன். இது நல்லா இருக்குமா? அம்மா, இது நல்லா இருக்கு. அம்மா, இது நல்லா இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொம்மை கடைக்கு வந்துருக்குறாங்க.
இதெல்லாம் அமுக்குறது இல்லை பைத்தியம்.
ம்,
முயல் குட்டி வர சூப்பரா இருக்கு.
முயல் குட்டி.
ஆ மாட்டுங்க மாமா.
அப்பா, எனக்கு இது வாங்கி தாங்கப்பா. டாடி, இங்க பாருங்க.
ஆமா, பயங்கரமா இருக்கு மாமா இது.
என்ன கண்ணே மறைச்சிருச்சு.
ஆமா, கையில பேட்டு கொடுத்தா அப்படியே
இதை மட்டும் தான் அந்த இதுல பைக்ல இதை மட்டும் தான் பண்ணியிருந்தேன்.
அழகா இருக்கு. நான் போட்டேன். ஏன்னா முன்னாடி நேரெல்லாம் தெரியுதுங்க.
என்ன மாமா வழுக்க விழுந்துச்சு அதுக்குள்ள.
அப்பா, எனக்கு வாங்கி தாங்க. இதை புடிங்க ஒரு நிமிஷம்.
எதுமா வாங்கி தரல?
இதை புடிங்கப்பா, இதை புடிங்க.
கூட போட்டு விடுறேன்.
நான் வாங்கியிருக்கிறது.
ஐயோ, நான் வேற யாரோ நிக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். சத்தியங்க இங்க பாரு.
டாடி போட்ட டாடி வீடியோ இருக்கு.
அப்படியா?
பயங்கரமா இருக்கு. காட்டு, போட்டோ காட்டு.
கியூட்டா சொல்லுங்க.
அதுக்கு என்ன சொல்றது?
பாண்டா பாண்டாவும் கரடியோட தானே வருது.
கரடி கன்ஃபார்ம்.
இது என்ன தெரியல, இது என்ன மிருகம்? ஆனா அழகா இருக்குல்ல, அதெல்லாம்
அதெல்லாம் அழகா அந்த குளிருக்கெல்லாம் போட்டுக்கலாம், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
குளிர் போட.
ஓகே, பாத்தீங்கன்னா நம்ம ஒரு வழியா டெம்பர் கிளாஸ் ஒட்டிட்டு அப்புறம் எல்லாருமே குல்லா, எல்லா தலையும் குல்லா இருக்கும் பாருங்க. சும்மா இங்க பாரு. அமுத்து அமுத்து.
அதனால அவன் அவங்க கிட்ட இருந்துருக்கேன், மத்த யார்கிட்டயும்
அதான் சொன்னேன் பருக்கு குல்லாதான் எல்லாரும் வாங்கியிருக்கோன்ட்டு.
நான் தான் உங்க சோவிகா.
குல்லாவா அமுத்துங்க. உன்னோடது
ரெண்டு இருக்குமா?
உன்னோடதுங்க
இதா இங்க.
பண்ணுங்க.
இருங்க, நான் ரெண்டு வாட்டி நான் ரெண்டு மாதிரி இதை பண்ணுவேன். இப்படி பண்ணிக்கலாம், அடுத்து இப்படி பண்ணிக்கலாம்.
ஏ
இங்க பாருங்க, காமிங்க என்ன அப்படியே இப்படியும் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு ஷாப்பிங் பண்ணதுக்கே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா டயர்ட் ஆகி போச்சு. அதனால எல்லாருமே சோடா குடிக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
அம்மா
ஆச்சு, இப்படி ஒரு நிலைமை உங்களுக்கு, இப்படி வந்து உட்காந்துட்டீங்க.
நடுத்தரில் உட்கார நிலைமை ஆயிடுச்சு.
நடுத்தெருவுல யார் புத்த பிள்ளையோங்கிற மாதிரி.
சாரு குடிக்கிறியா மோரு?
சாரு இவ பேரு சர்மிளா.
சாரு இப்ப சர்மின்னு கூப்பிடலாம்ல?
இவங்க சாருன்னு இவங்களா வச்சுக்கிட்டாங்க.
சர்மின்னு எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கு,
இனிமே நம்ம வந்து சர்மிளான்னு வச்சுக்கலாம். சர்மிளா, சர்மிளா.
சர்மி.
இது என்னது?
அப்ப நீ பேர் மாத்தி வச்சுக்க வேண்டியதானே? பர்த் சர்டிஃபிகேட் வாங்கிற பேர் மாத்தி வச்சு.
கரீனா கபூர் வைக்க போறேன்.
என்ன பேரு? எந்த கபூர் வேணா வை.
ஒரு மடக்குப்பா.
அசின் கரீனா கபூர். இல்ல நான் மசாலா போடலண்ணா. ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்க வந்து இந்த சோடா, எனக்கு வந்து லெமன் சோடா சரியான புளிப்பா இருக்கு, சர்க்கரையே போடல.
லெமனா? சக்கரை போடுவோம்.
எனக்கு வந்து இந்த சோடா, ப்ளூ சோடா,
இது வந்து ப்ளூபெர்ரி.
ப்ளூபெர்ரி.
உனக்கு
இது நார்மல் சோடா.
கண்ணாடி கோலி சோடா,
Goli soda, goli soda, original goli soda.
Original கோலி சோடா குடிச்சு முடிச்சிட்டாரு.
ஃபேக் கோலி சோடா. அம்மா மண்டை
ஆகாது விடுமா, லெமன் நல்லது தலைக்கு. எங்க அதுவும் ஊத்திடுவோம்லங்க.
சரி குடி குடி குடியா குடி.
அப்ப இந்த மாதிரி குடிக்கிறப்ப என்ன தெரியுமா பண்ணும், இது இப்படி திருப்பி விடணும். புளிக்குதுங்க, எனக்கு இதே குடிக்க முடியல.
இத குடிச்சு பாரு.
நல்லா இருக்கு, புளிக்குது பல்லெல்லாம்.
எனக்கெல்லாம் வேண்டாம், நீங்கள் சொல்லிங்க.
போதும், அடுத்து செப்பல் கிடைக்குமா அண்ணா? இது நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு, ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா இருக்கு. ஏய் சாய் தான் போ. அம்மா நீ போடுமா ரித்திகா, சரி வா போடு பார்க்கலாம். வேற ஏதாவது கலர்ல எடுமா, கலர்ல
தங்கம் ஒரே
பாரு, அழகா எடுத்துக்கிச்சு.
உனக்கு என்ன
ஆ சரி வந்துரு.
இது லேடிஸ்க்கு கொடுக்குறல்ல அது.
போடுமா. ஓகே, நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபாரின் ரிட்டர்ன் மாதிரி இருப்போம். இது எடுத்தாதாங்க கலர் நல்ல கலர்ல தெரியுது. ஒரு வழியா நாங்க 4 பேர் கண்ணாடி போட்டோம், எங்க அண்ணி போட மாட்டேங்கிறாங்க. ஐயோ எனக்கெல்லாம் வேணாம் அப்படிங்கிறாங்க. ஆனா இது பண்ணதுக்கா பூசுற மாதிரி இருக்கு.
சரி ஓகே போகலாம், சரி போகலாம்.
சரி, அடுத்த ஷாப்பிங் என்னன்னு பாக்கலாம் வாங்க. அது பெரிய சைஸ்ன்னு சொன்னாங்க தெரியல, திரும்ப இந்தா நல்லா இருக்குங்க, குவாலிட்டியா இருக்கு.
எவ்வளோ எவ்வளோ?
150 தான்.
150யா? ஓகே, எடுத்துக்க எடுத்து நல்லா இருக்கு.
இது வந்து ரித்திகா கொண்டு எடுத்திருக்கேன்.
ஆ
இது தன்வந்த் குஞ்சுமணி, இந்த மாதிரி எடுத்துக்கலாம் அவனுக்கு.
ஆ சரி,
இன்னொருத்தனுக்கு அவன் இப்பதான் பிறந்திருக்கான், அவனுக்கு இந்த மாதிரி எடுத்துடலாமா? சும்மா பனியன் கிளாத்து
அவனெல்லாம் வேணாம், அப்புறமா அங்கே படுத்தலாம். அவ்வளோ அப்புறமா படுத்து.
இந்த மாதிரி எடுக்கலாம். இன்னும் எடுக்கணும், இப்போதைக்கு ஒண்ணுதான் எடுத்திருக்கேன்.
ஆ
இந்த சைஸ் எங்க இருக்கு? குட்டி சைஸ் இது கையில பிடிக்கணும்.
இது எடுத்துடலாமா அந்த குட்டி தம்பிக்கு?
இது எடுத்துக்க.
அவனுக்கு அது தன்வந்துக்கா?
ஆ.
ஆஹா இல்ல.
தன்வந்துக்குமா? அவனுக்கா? ரிஷ்வந்துக்கா?
ரித்திகா.
ரிஷ்வந்து கிடக்கும்.
ரித்திகாவுக்கே கிடையாது, கரெக்டாக இருக்க மாட்டிருக்கு.
ரித்திகாக்கு இது சின்னதா இருக்கு, போட்டு பாருங்க.
அது யாருக்கு?
சரி ஓகே.
அது ரித்திகா. இது இது கொஞ்சம் நல்லா இருக்கு.
ம்.
கிளாத் நல்லா இருக்கு.
சரி எடுத்துக்க.
பிளாக் அவனுக்கு வீட்டுல போட்டுக்கு தானே தன்வந்துக்கு.
பிளாக் வேணாம். யாருக்கு? அது போதும், ரெண்டு கலர் எடுத்துக்க போதும், சூப்பராக இருக்கு ரெண்டு.
இந்த ரெண்டு தான் நல்லா இருக்கா?
ஆ.
இந்த கார்பன் கீர்பன் போட்ட மட்டும் ஒண்ணும் இல்லையா? இதுதான் உனக்கு கரெக்டா இருக்குன்னு நினைக்கிறேன். பெருசா இருக்குமோ?
கரெக்டாக தான் இருக்கும்.
இது இது எத்தனை வயசுக்கு போடலாம்?
இது 2 to 3.
2 to 3 அப்படிதான் கரெக்டா இருக்கும். சரி ஓகே. பாத்தீங்கன்னா நம்ம வந்து கார் பார்க்கிங் பண்ணியிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்டோட கார் பார்க்கிங். நாங்க கூட என்னடா விலை கம்மியா இருக்குன்னு நினைச்சோம்.
4 மணி நேரத்துக்கு 65 ரூபா தான் பார்க்கிங் சார்ஜ் காருக்கு.
நம்ம வந்து இங்க வந்து கார் வெளியே நிறுத்தணும்னா அவங்க வந்து வீல் லாக் பண்ணிட்டு இது பண்ணிடுவாங்களா, எடுத்துட்டு போயிடுவாங்க அவங்க காரை.
ம்.
இங்க வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே கார் நிறுத்தல, எல்லாருமே இதை இப்படி நிறுத்திடுறாங்க. இதுதான் ஃபுல்லா கார் ஃபுல்லா எப்படி இருக்கு? ஃபுல்லா குடவுனா?
ஃபுல்லாக இடம் ஃபுல்லாக.
நம்ம கூட வந்து அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கார் எடுத்துட்டு இருக்காங்க. இப்ப என்ன விஷயம்னா அவங்க எல்லாருமே கிளம்புறாங்க. மதுரை, திருப்பூர் கிளம்புறாங்க.
சூப்பர்.
இப்ப நாங்க பாத்தீங்கன்னா கிளம்பல. இப்ப அவங்கள வழி அமுச்சு விட்டுட்டு நம்ம வந்து சாரி ஹோல்சேல் மார்க்கெட்டுக்கு இப்ப நம்ம போறோம். நாங்க இன்னைக்கு ஊருக்கு போகல, அதான் விஷயம். இவங்களோட அத்தை பொண்ணு பாத்தீங்கன்னா இங்க இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டு நாங்க வந்து நாளான்னைக்கு தான் ஊருக்கு கிளம்புறோம். நாளைக்கு கிளம்புறோமாங்க? நாளைக்கு கிளம்பிடுவோம்.
200 மீட்டர் தான். லெஃப்ட் சைடுல உங்களுக்கு போத்தீஸ் வருது. போத்தீஸ்ல இருந்து நீங்க கூட்டின்னு போனீங்கன்னு வச்சுக்கோ, ஆட்டோமேட்டிக்கா நடக்க முடியாதுங்க, அவங்களே நடக்குவாங்க. ஏன்னா துணி பார்த்துன்னு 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 போயினே இருக்குவாங்க. முன்னாடி போனா ஒரு சர்க்கிள் மாதிரி வருது, சின்ன சர்க்கிள் வரும். அந்த சிக்னல்ல இருந்து ஒரு ரைட் சைடுக்கு உங்களுக்கு ராம் மந்திரம்னு வருது, ஒரு ராமர் கோயில் வருது. ராமர் கோயில்ல இருந்து ஒரு 100 மீட்டர் முன்னாடி போனீங்கன்னு வச்சுக்கோ, துணி கடை. அங்க லெஃப்ட் சைடு போகணும்.
டாடா. என்ன வாங்குனீங்க அதுக்கப்புறம்? நடந்து சந்து சந்தா நடந்து காலெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது இங்க வந்து ஏறணும், எங்க போறதுன்னே தெரியாம கால் வலி வந்துருச்சு. இந்த லொகேஷன் கூட்டு போங்கன்னா அவர் இப்படி திருப்பிட்டு இங்கதாங்கனாரு. ஒரு காசே வேணான்ட்டாரு. டாடா Bye bye.
Tata, bye bye.
ஏ கண்ணாடி தூக்குதுடா. எங்க காணோம்? ராஜா அண்ணாவது?
Raja அண்ணா தான்.
ஏ கண்ணாடி காணோம். டாடா பாய். டயர்ட் ஆயிடுச்சா?
பாய்.
பாய் பாய்.
நாங்க இப்ப எவ்வளவு சந்தை நடந்தோம் தெரியுமா?
ஆ
Friends, அவங்க எல்லாரும் கண்ணாடியா? ஆஹா, எல்லாம் கிளம்பிட்டாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாரி மார்க்கெட் கிளம்பியாச்சு. போலாமா?
ஆ ஆ
வாங்க வாங்க வாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சிக்பேட் மார்க்கெட்டுக்குள்ள வந்து நம்ம என்ட்ரு ஆயாச்சு.
ஆ
இங்கே தான் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சாரீஸு, அப்புறம் நிறைய பொருள் வந்து ஹோல்சேல்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் இவ்வளோ நேரம் எங்கெங்கேயோ சுற்றிட்டு இருந்தோம். அந்த மாதிரி எங்க அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டமே இல்லை, இங்கே நிறைய கூட்டம் இருக்கு.
ஆமாம்.
சரி பார்க்கலாம். சாரி பார்க்க போகிறோம், எவ்வளோ கம்மியாக இருக்கு என்னன்னு பார்ப்போம். இன்னும் நிறைய சாரி இருக்கு. இது என்ன குடோனா?
ம்.
ಹೋಲ್ಸೇಲ್ ಮೇಡಮ್, ಎಲ್ಲ ಮಾರೋರು ತಕೊಯ್ತಾರೆ ಇಲ್ಲಿ. ಎಲ್ಲ ಚಿಕ್ಕ ಅಂಗಡಿಗಳೆಲ್ಲ ತಕೋಗಿ ಇಲ್ಲಿ ಸಪ್ಲೈ.
இந்த மாதிரி என்ன ரேஞ்சில் வேணும்?
நீங்க என்னமோ சொல்றீங்க.
ஏய், சின்ன சின்ன கடைக்கு இங்கிருந்து சப்ளை பண்ணுறாங்களாம்.
ஓ
ಚಿಕ್ಕ ಅಂಗಡಿಗಳು ತಕೋಗಿ ಮಾರೋದು ಇಲ್ಲಿ.
ஆ.
சரி சரி, மாடுது மாடுது. அப்படின்னா என்ன தப்பாகனு சொல்லிருப்பேன்.
இல்லை இல்லை இல்லை, உட்காருங்க. ஏய், லாங்குவேஜ் புரியலனா கூட, இல்லை
நோடி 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 அப்படின்னு என்ன பாக்குறது தானே.
எஸ். லாங்குவேஜ் தெரியலனா கூட அவங்க என்ன சொல்கிறாங்கிறது புரிஞ்சுக்கலாம்.
ಚಿಕ್ಕ ಅಂಗಡಿಲಿ ಮಾರ್ತಾರೆ.
சரி, டெய்லி வேறு சும்மா நார்மல் சாரி,
சாரீஸ். ஆ.
பெஸ்ட் சாரி.
ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ ಕ್ವಾಲಿಟಿ.
யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், அதுல வந்து ரீல்ஸ் போடுறதுக்காக சாரீஸ் பக்கா சூப்பர் சாரீஸ், லோ பட்ஜெட்ல 100 ருபீஸ்க்குள்ள 25 இல்ல 80, 220, 120, 150 அப்படிலாம் வீடியோல வருது. அந்த மாதிரி சாரீஸ் வரும். அந்த மாதிரி மட்டும் கொடுத்தீங்க.
150 ரூபா.
இது எங்க ஆயா கட்டுற சாரி, எனக்கு வேணும், நான் கட்டுற மாதிரி.
150 ரூபா இதே வரும்மா.
எனக்கு எங்கள் கட்டுற மாதிரி கொடுங்க, பாட்டி கட்டுற மாதிரி வேணாம்.
அப்போ நல்லா தான். அது வேற தரேன். 350.
ஏன் அந்த 150 ரூபாய்க்குலாம் அந்த சாரி தான் இருக்கு, பாட்டி சாரி தான். நம்ம ஊர்ல அந்த சாரி 100 ரூபாய் தானே.
பாட்டி சார்.
அவ்வளோ ஒயிட் வேணாம், ஒயிட் வேணாம்.
கலர் ஒயிட்ல தான் வேறு காம்பினேஷன். போனஸ் கணக்கிற மாதிரி
ஒயிட் வருமா? இந்த மாதிரி கலர் வருமா?
ஒயிட் இல்லாத காம்பினேஷன் வரும்.
என்ன கலர் போட போறாங்க?
ஒயிட் காம்பினேஷன், white plus combination.
பட்னாலி.
இங்க பாருங்க, இவங்க பாட்டுக்கு இங்க என்ன பண்றாங்கன்னா, நம்ம எவ்வளவு சாரி கேட்டாலும் அள்ளி அங்க இருக்கிறது
ஒயிட் இல்லாததா?
பட்னாலி மனாவணும் என்ன
எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்க போட்டுருவாங்க போல. ரொம்ப நல்லவங்க. நம்ம ஊர்ல எல்லாம் மூஞ்ச திருப்பி போவோம். ஆனா என்ன கொஞ்சம் கம்மி ரேட்டா இருந்தா நம்ம
இந்த புடவை கேட்டு
அம்மா
இந்த ரெட் எடுத்துக்கலாம்.
ம், ரெட் எடுத்துக்கலாம்.
அம்மா அம்மா
அது வீடியோக்கு நல்லா இருக்கா? மேல போட்டு பாரு.
ம்.
வீடியோ நல்லா இருக்கா?
வீடியோக்கு நல்லா இருக்கா நீங்க?
அதை தான் பார்க்கணும்.
அம்மா, இது வந்து உங்களை மாதிரி டெம்பிள்.
இந்த இதை போட்டு பாரு.
ಮಾರಿ ಹೋಗಲ್
இது எவ்வளோ?
Same rate 375.
325 தானே சொன்னீங்க.
375.
இது நல்லா இருக்கா?
3.25 தானே சொன்னீங்க.
3.25
3.25, 3.25 தான் சொன்னீங்க.
அதேவா?
ஆ.
சரி, 370 நல்லா தான். இதுக்கு பிளவுஸ் எது?
ம்
पानी बैठो चलो
பிளவுஸ் எது?
ಇವಾಗ.
எது
पानी बैठो वही छोड़ो मदन भी रोको
நல்லா இருக்குல்லங்க அந்த கலரு.
அந்த சாரி எடுங்க.
ம்.
ऑटो बड़ा हाँ मोटी बनने बनने वो सेंटर नहीं करेगी।
என்ன இது நிறைய கலர் இருக்குங்க, நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடுறோம்னு நினைக்கிறேன்.
எதை
கொஞ்சம் கொஞ்சம் எடு, ரொம்ப எல்லாம் எடுக்க வேணாம். பிளவுஸ் மட்டும் காமிச்சு இல்லையா?
அது கீழே.
ஏய் நல்லா இருக்கு ஏக்கா.
ஆ அதுக்கு அது ரெண்டு அப்படியே எடுத்தா.
ஆ இங்கே பாருக்கா, சூப்பராக இருக்கு.
ஆ வீடியோக்கு நல்லா இருக்கா?
பிளவுஸ் இதுவா?
25,000 வரும்.
Okay done. Blouse இது.
மோர்னி
சரி, இது கொடுங்க.
வீடியோக்கு மேல வச்சு பாரு.
இல்ல இது நான் கண்டிப்பா
வீடியோ எடுத்து கட்டினா கூட தெரியாது.
விசேஷத்துக்கெல்லாம். ம். எத்தனை ஆச்சு?
ஒரே வேற வேற நாலாச்சு.
நாலா?
இது நல்லா இருக்கும், இது நல்லா இருக்கும், இது கூட நல்லா இருக்கும்.
சரி எடுங்க.
இது நல்லா இருக்குமா?
சூப்பர் பீஸ் இருக்கும்.
அதே மாதிரி தான் அதுவும் மாட்டிருக்குது.
சூப்பர் பீஸா, சூப்பர் பீஸா.
இப்ப மடிச்சது அதே டிசைன் தான்.
அதே மாதிரி
ஏங்க
ஆ நல்லாயிருக்கு.
இல்லைங்க, அது அந்த கிரீன் எல்லாம் கிரீன் கிரீனா இருக்கு இல்லைங்க.
எல்லாம் ஒரே மாதிரி இருக்கா?
எல்லாம் வேறு வேறு எங்கே இருக்குது கிரீனு? யார் கொடுப்பாங்க? வெரைட்டிக்கு பெட்டி போட்டு கூட வராது.
சரி ஓகே, எடுங்க எடுங்க எடுங்க.
இந்த கம்பெனியில் பிராண்டட். இது ப்ளவுஸ்
பிளவுஸ் பாரு நல்லா இருக்கு.
ப்ளவுஸ் நல்லா இருக்கா?
இல்லை யூஸ் பண்ணலாம் சார், அந்த மாதிரி யூஸ் இருக்குமா?
சரி மொத்தமா எடுத்துட்டு காமிச்சிருவோம். பாத்தீங்கன்னா சாரி பார்த்து எடுத்துட்டு இருக்கேன். எடுத்து முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதை தனி vlog-ஆவும் நான் போடுறேன், என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி. என்ன சிக்பேட்டா அது?
சிப்பேட் மம்தா சாரீஸ்.
உங்க கடை பேர் என்ன சொல்லிருங்க, நீங்க சொல்லுங்க உங்க கடை பேர்.
Mamta sarees opposite Sudarshan silk.
Rate எவ்வளவு ஸ்டார்டிங் ஆகுது, எவ்வளவுக்குள்ள இருக்குன்னு சொல்லுங்க.
Okay super.
ரேட்டு சொல்லுங்க.
125 தான் ஸ்டார்டு, 10,000 வரைக்கும் இருக்கும் ஹோல்சேல்.
ஆனா இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா கலெக்ஷன் நல்லா இருக்கு. நானே இப்போ ஒரு 5 சாரி பார்த்தேன்.
அக்கா ஒரு மஞ்சள் கலரில் ஒரு புடவை எடுத்து வச்சுக்கிச்சு.
எங்க அண்ணன் இந்த புடவை எனக்கு வாங்கியே ஆகணும்ட்டு நிக்கிறாங்க.
நல்லா இருக்கும் வீடியோ. இந்த மாதிரி புடவை எல்லாம் போட்டு வீடியோ.
வீடியோக்கு நல்லா இருக்கு. ஓகே, இப்ப இவங்களோட கடையில பாத்தீங்கன்னா நானு 1 2 3 4 5 6 சாரி எடுத்திருக்கேன். அடுத்தது இதெல்லாம் வீட்டுல வந்து காமிப்பேன், ஃபுல்லா ஓப்பன் பண்ணி.
ம்.
ஓகே, ரேட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து நான் சொல்றேன் அடுத்தடுத்த அப்டேட். பாத்தீங்கன்னா நம்ம மொத்த பர்ச்சேஸும் பாத்தீங்கன்னா முடிஞ்சாச்சு. முடிச்சு இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம வாங்கியிருக்கோம். என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
எல்லாரும் பாருங்க, நல்லா பாருங்க.
ஆ
இது என்னது? இப்ப என்ன ஒரு நிமிஷம் இரு. இது என்னது கைஸ்? கைஸ் இப்ப இது என்னது?
ம்
நார்மலா தானே. நீங்க பாருங்க,
ஆ சரி, வண்டி வருது போலாம்.
மெதுவா பண்ணணும்.
சரி உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க.
டங்கு டங்கு டங்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம பெல் பட்டன் அப்ப நாங்க போடுற வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சாயோட நேம் எழுதிருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாடா.
டாடா.